Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு குட்டி குட்டியான ஒரு அம்மா முள் இருங்க வரேன். சிசரை எடுத்துட்டு வரேன். சிசரை எடுத்துட்டு வந்து கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இல்லைன்னா என்னாலெல்லாம் முள் குத்து வாங்க முடியலைங்க. பாருங்க எவ்வளோ மாவு பூச்சி இருந்துக்கோங்க. அப்புறம் இந்த பாருங்க, தெரியுதா? பறிச்சுட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கீழே விழுந்து சாரியோடு எனக்கு கீழே குனிஞ்சு குனிஞ்சு எடுக்க முடியல. ஒரு இலையாக கத்திரிக்காய் பறிச்சிட்டேன், அங்கே கொண்டு வச்சுட்டு வந்திருக்கேன். அடுத்து கொஞ்சம் கோவக்காய் இருக்குது, ஒரு 2 3. ஒரு 5-6 விளைஞ்சது 5-6 இருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் நினைக்கிறேன். இலைகளாக இருக்கிறனால தெரிய மாட்டேங்குது. அவ்வளோதான் இருக்குல்ல. இப்போ கத்திரிக்காய் எவ்வளோ பறிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அங்கே வச்சுட்டு வந்திருக்கேன், காமிக்கிறேன். என்ன பிரச்சனைனா, தட்டெல்லாம் கொண்டு வரலன்னா சும்மா தான் பாய் சொல்லிட்டு போகலான்ட்டு தான் வந்தேன். வந்த இடத்துல சரி ஒரு 4-5 கத்திரிக்காய், ஏற்கனவே கத்திரிக்காய் இன்றைக்கி கத்திரிக்காய் தாங்க உப்பு மிளகா அப்படி போட்டு தோசைக்கல்லில் போட்டு அப்படி பரட்டி எடுத்து ரசம், பீட்ரூட் ரசம் வச்சுருக்கேன். இருங்க, கத்திரிக்காய் ஒரு 6 பறிச்சாச்சு. இது 3 ஒரு வெரைட்டி, இது ஒரு வெரைட்டி. கோவக்காய், ஒரே ஒரு பச்சை மிளகாய் போதும். இந்த அறுவடை நமக்கு போதாதான் என்ன? ஓகே, பிடிச்சிருக்குதா அறுவடை? பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க.